ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் லைஃப்ல இருக்கிற ஃபுட்டை நான் நியூட்ரிஷன் சென்டர் போய் ஒரு டென் டேஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். டென் டேஸ் எடுத்ததுக்கு அப்புறம் சென்டர்ல இருக்கிற கோச் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நைன்டி டேஸ் பேக்கேஜ் எடுங்க, அப்பதான் அந்த நைன்டி டேஸ் பேக்கேஜ் எடுக்கல உங்களுக்கு வெயிட் லாஸ் ரிசல்ட் நல்லாவே இருக்கும். வெயிட் லாஸ்க்கு வராட்டியும் உங்க ஹெல்த் ப்ராப்ளமுக்கு நல்லா இருக்கும் இந்த நைன்டி டேஸ் பேக்கேஜ் அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த நைன்டி டேஸ் பேக்கேஜ் எடுக்கலாமா அப்படின்னு டவுட் இருக்கா? இந்த நைன்டி டேஸ் பேக்கேஜ் எடுக்கிறதால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சில கேள்விலாம் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவில் நான் இந்த நைன்டி டேஸ் பேக்கேஜை பத்தி தான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹெர்பல் லைஃப்ல இருக்கிற இந்த நியூட்ரிஷனை நீங்க எடுத்துக்கும் போது ஒரு டென் டேஸ்க்கு உங்க பாடியில கிளென்சிங் ப்ரோக்ராம்காக எடுத்துப்பீங்க. இந்த டென் டேஸ் நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் உங்களை நைன்டி டேஸ் பேக்கேஜை எதுக்கு எடுக்க சொல்றேன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டை எடுத்து ஒரு மாசத்துல எனக்கு வெயிட் லாஸ் ஆகணும், எனக்கு வெயிட் கெயின் ஆகணும், என்னோட ஹெல்த் ப்ராப்ளம்க்கு எனக்கு ஒன் மந்த்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல வரீங்க. ஆனா நம்ம பாடியில பாத்தீங்கன்னா நியூட்ரிஷன் அப்சர்வ் ஆகிறதுக்கு மேக்சிமம் நைன்டி டேஸ் ஆச்சு ஆகும். அதனால தான் நியூட்ரிஷன் சென்டர்ல இருக்கிற கோச் பாத்தீங்கன்னா உங்களை நைன்டி டேஸ் பேக்கேஜை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இந்த நியூட்ரிஷனை நீங்க ஒரு நைன்டி டேஸ்க்கு கண்டினியூஸா எடுக்கும்போது உங்க பாடியில ஒரு நல்ல டிஃபரெண்ட் தெரியும். நீங்க என்ன பர்பஸ்க்காக இந்த நியூட்ரிஷனை எடுத்துக்கிறீங்களோ, அதாவது வெயிட் லாஸ், வெயிட் கெயின், வேற எதனா பிரச்சனை இருக்கு நான் இந்த நியூட்ரிஷன் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இதுல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும்னா நீங்க கம்பல்சரி இந்த நைன்டி டேஸ் ப்ரோக்ராம்குள்ள வரணும். நீங்க நைன்டி டேஸ் ப்ரோக்ராம் சொல்றீங்க, எனக்கு இந்த நைன்டி டேஸ் ப்ரோக்ராமுக்கு காஸ்ட் அதிகமா இருக்கு, என்னால ரெடி பண்ணி வாங்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. நீங்க உண்மையாவே ரிசல்ட்டுக்காக வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பே பண்ணி வாங்கி சாப்பிட்டுதான் ஆகணும். நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மந்த் மட்டும் நான் பே பண்ணி வாங்கி எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் மந்த் அப்புறம் பே பண்ணி எடுத்துக்கிறேன், திரும்ப நெக்ஸ்ட் மந்த் நான் பே பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் மந்த் நீங்க பே பண்ணி எடுத்துக்கிட்டாலும் நெக்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கும்போது உங்க கையில அமௌண்ட் இல்லாம கூட இருக்கலாம். நீங்க அந்த மாதிரி அமௌண்ட் இல்லாம நீங்க ஃபுட் எடுக்கிறத ஸ்கிப் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணி எடுக்கக்குள்ள உங்க வெயிட் லாஸ் ரிசல்ட்டா இருந்தாலும் சரி, உங்க ஹெல்த் ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அதுல ஸ்ட்ரகிள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நியூட்ரிஷன் சென்டர்ல இருக்கிற கோச் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க த்ரீ மந்த் பேக்கேஜை எடுத்துக்கிறது பெஸ்ட்னு சொல்றாங்க. நீங்க இந்த நைன்டி டேஸ்க்கு கண்டினியூஸா கேப் இல்லாம எடுத்துக்கும் போது உங்க பாடியில இந்த நியூட்ரிஷன் எல்லாமே கரெக்டா அப்சர்வ் ஆகும். இந்த மாதிரி கரெக்டா அப்சர்வ் ஆகுறதால உங்க பாடியில பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் ரிசல்ட் இருந்தாலும் சரி, வெயிட் கெயின் ரிசல்ட் இருந்தாலும் சரி, இல்ல வேற எதனா ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, அதுல நல்ல ரிசல்ட் எடுக்கணுன்றதுக்காக தான் நீங்க இந்த நைன்டி டேஸ் ப்ரோக்ராமை எடுக்கணும்ட்டு நியூட்ரிஷன் சென்டர்ல இருக்கிற கோச் சொல்றாங்க. நீங்க நியூட்ரிஷன் சென்டர் போய் இந்த ஷேக்கை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த நைன்டி டேஸ் ப்ரோக்ராமை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சூப்பர் ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. நீங்க இந்த நைன்டி டேஸ் ப்ரோக்ராமை வாங்குறது காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்க ஹெர்பலைஃப்ல இருக்கிற ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடியை உங்க பேர்ல கிரியேட் பண்ணி வாங்குறதன் மூலம் உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து ஒரு நல்ல பிரைஸ்ல கிடைக்கும். இந்த ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடியை எப்படி கிரியேட் பண்ணி இந்த ஃபுட்டை வாங்கணும்னு உங்களுக்கு தெரியலன்னா உங்க வெல்னஸ் கோச் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இந்த நைன்டி டேஸ் ப்ரோக்ராமில் ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடி கிரியேட் பண்ணுறதுல எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு மறக்காம கால் ஆர் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே போல் அடுத்த ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வீடியோவுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நலமுடன் வாழ நம்ம ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷனோடு இணைந்து வாழ்க. நன்றி.